நம்ம மல்லிக்கு இந்த வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா எவ்வளவோ சந்தோஷத்துல இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சந்தோஷத்துக்கு எல்லாத்துக்குமா சேர்த்து இப்படி ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போ வந்து இப்போ எதுக்காக அந்த வேலையிலிருந்து நம்ம அதாவது அந்த வேலைக்கு வந்து இப்போ என்ன தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி அமிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாம புரியாம இருந்துட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில தான் வந்து இப்போ இப்போ நம்ம வெண்பா இருந்துட்டு ஒரு மேடம் கிட்ட பேசி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த மேடம் மூலியமா விஷயம் எல்லாமே தெரிய வருது. அதாவது அந்த ரஞ்சிதான்னு சொல்லிட்டு உங்க வீட்டுல யாரோ இருக்காங்களாமே, அவங்களும் ராஜேஸ்வரி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து போயினா மல்லிக்கு இந்த வேலையை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது அவங்கள வந்து மிரட்டியிருக்காங்க. அதனால தான் வந்து போயினா இந்த வேலை மல்லிக்கு வந்து கிடைக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உண்மை எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்கான வீடியோ எவிடன்ஸ், அது மட்டும் இல்லாமல் இன்னும் அவங்க கால் பேசின ரெக்கார்ட்ஸு இது எல்லாமே வந்து இப்போ நம்ம வெண்பா வாங்கி அதை வந்து இப்போ இந்த ரஞ்சிதா கிட்ட வந்து காட்டி ரஞ்சிதாவை பயங்கரமாக வந்து இப்போ அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்க. அதாவது வெண்பாவாடா இப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ எல்லாருமே அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இருந்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கும் இந்த வேலை கிடைச்சா எந்த அளவுக்கு கொண்டு வந்து அதாவது இங்க வந்து இப்போ அவங்களுக்கு இம்பார்ட்டண்டா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா கூட அவங்க கிட்ட சுத்தமாக காசு இல்லை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. அப்படி இருக்கும்போது அடுத்ததாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து நம்ம வெண்பா இருந்துட்டு சரி விடுங்க மல்லியம்மா, அவங்க ஏதோ ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காம விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கே விஷயம் தெரியுது. பயங்கர கோவத்தோட ரஞ்சிதா இங்க வாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவை கூப்பிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விட மாட்டேன், என் மல்லி அம்மாவுக்கு இந்த வேலை கிடைக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டமா இருக்கு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட கேட்கறது மட்டும் இல்லாம ஒரு சில வீடியோ எவிடன்ஸை காட்டி நான் இப்போவே போயிட்டு என் டாடா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சொல்ல போறேன், உன்னையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி அத்தையும் நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே வந்து பார்த்தீங்கன்னா இதை செஞ்சுங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விடுற மாதிரியே இல்லை, நான் இப்போவே எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா தான் இருக்கு. அதுவும் இந்த ரஞ்சிதாவை நம்ம வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறாங்க அப்படின்னும் போது உண்மையிலேயே பார்க்கறதுக்கு எல்லாமே வந்து சூப்பராக தான் இருக்கும். ஒரு பக்கம் இந்த ரஞ்சிதா இருந்துட்டு பயங்கரமா கதறிட்டா, வெண்பா உன் காலில் கூட நான் விழுந்து கதறேன், இந்த ஒரு விஷயத்தை மட்டும் விஜய் கிட்ட சொல்லிடாத, அது மட்டும் இல்லாம நான் வந்து அந்த வேலையை மறுபடியும் மல்லிக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்துட்டு அந்த வேலையை மறுபடியும் நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஆனா அது முடியாது அப்படின்ற பட்சத்துல நம்ம வெண்பா இருந்துட்டு நான் வந்து டாடா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி தான் தருவேன், வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து யாரா இருந்தாலும் ஒரு செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யோசிப்பாங்க. நம்ம மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா வேலையே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு அடுத்தது வேலை கிடைச்சா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அவங்க வேலைக்கு போட்டோம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இருந்துருவாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.